அனைவருக்கும் வணக்கம். பாட்டியை தேடி வந்த பெரியவா. ஒருமுறை அனுஷத்திற்கு மறுநாள் நிறைய பக்தர்கள் பெரியவரை தரிசிக்க வந்தார்கள். ஒரு பாட்டியும் வந்தார். அந்த கால வழக்கப்படி அவருக்கு 8 வயதிலேயே திருமணமாகி கணவரை இழந்து விட்டிருந்தாள். கணவர் வழியில் நிறைய சொத்து கிடைத்தது. அவருக்கு குழந்தை இல்லை. சொத்து நிறைய இருந்தால் சொந்த பந்தங்கள் விடுவார்களா என்ன? அவற்றை அடைய துடித்தார்கள். ஆனால் பாட்டி எப்படியோ அதை காப்பாற்றிக் கொண்டார். ஒருமுறை மகா பெரியவரிடம் வந்து, இந்த சொத்து முழுக்க காமாட்சிக்குத்தான், ஏற்றுக்கொள்ளுங்கள் என வேண்டினார். பெரியவர் அதை வேண்டாம் என எவ்வளவோ மறுத்தார். ஆனால் பணத்துக்கு துளியும் முக்கியத்துவம் கொடுக்காத அவர் பெரியவரை வற்புறுத்தி சொத்துக்களை காமாட்சிக்கே என கொடுத்து விட்டார். இதனால் மடத்தின் சார்பில் அந்த மூதாட்டிக்கு ஒரு வீடு கொடுக்கப்பட்டது. அன்றைக்கு பாட்டியிடம், உன் உடம்பு எப்படி இருக்கு என்று பெரியவர் கேட்டார். ஏதோ இருக்கேன், பெரியவா அனுகிரகம். மழை பெஞ்சா ஆத்திலே முழுக்க முழுக்க ஒரே அடியா ஒழுகிறது. அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா தேவலை என்றார் பாட்டி. அப்போது மடத்து நிர்வாகிகள் சிலர் காஞ்சி காமாட்சி பிரம்மோற்சவ பத்திரிகை கொண்டு வந்தனர். அதை கலெக்டருக்கும் மற்ற முக்கியஸ்தர்களுக்கும் கொடுத்த பிறகு பெரியவருக்கு கொடுக்க வந்தது தெரிய வந்தது. பெரியவருக்கு கோபம். அது பற்றி காரசாரமாக விவாதித்தார். பிறகு நிர்வாகி ஒருவரிடம், நீ எங்கே குடியிருக்கே என்றார். வடக்கு சந்நிதி பக்கம் என்றார் அவர். அங்கே இன்னும் 2-3 வீடு இருந்ததே என்ற பெரியவரிடம், அங்கே சுப்புராமன் இருக்கார் என்றார் நிர்வாகி. சுப்புராமன் தான் மேலே போயிட்டாரே, அவரோட வாரிசுகள் மடத்திலே வேலை செய்யறாங்களா என்ன? மடத்திலே வேலை செய்யறவாளுக்குத்தான் வீடு. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு மறுநாள் இந்த பாட்டி அந்த வீட்டுக்கு போயாகணும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார். அதன்படியே பாட்டியும் அங்கே குடி போய்விட்டார். 3 மாதம் கழித்து பெரியவர் சந்நிதி தெரு வழியாக சென்றபோது ஒரு வீட்டின் முன் நின்றார். ஒரு சீடரிடம், டேய், அந்த பாட்டியை 2-3 நாளா காணலே, உள்ளே போய் என்ன ஏதுன்னு பாரு என்றார். சீடர் உள்ளே படுத்திருந்த பாட்டியை அழைத்து வந்தார். தன் வீட்டுக்கே வந்துவிட்ட பெரியவரை பார்த்த பாட்டி அதிர்ந்து போய், சர்வேசரா மகாபிரபு, நீயே என்னை தேடி வந்துட்டியா என்று அவர் பாதத்தில் விழுந்து வணங்கினாள். 3 முறை அவரை வலம் வந்தாள். தினமும் பெரியவரை காண பலர் வந்தார்கள். ஆனால் அவரிடம் ஆத்மார்த்தமாக பக்தி கொண்டவர்கள் வராவிட்டால் அவரே அவர்களை தேடி வருவார். அன்று மட்டும் அல்ல, இன்றும் அப்படியே. வாழும் தெய்வமான அவரை ஆத்மார்த்தமாக வணங்கினால் நம்மையும் தேடி வருவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.